அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2500 ரூபா மட்டும்தான். ஒரு ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, ஒரு சின்ன வறண்டா வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். பேச்சுலருக்கு தான் செட் ஆகும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். கம்மி பட்ஜெட்டில் இந்த ஒரு வீடு தான் இருக்குது இப்போதைக்கு. 2500 ரூபா. இல்லைன்னா ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். பைக் பார்க்கிங் ஒன்று இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் உள்ளே வந்துடும், தனியாக செப்பரேட்டாக வந்துடும். கரண்ட்டு, தண்ணி, இபி எல்லாமே தனித்தனி தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 2500 ரூபா, அட்வான்ஸு 10,000 ரூபா வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு நீட்டாக இருக்கும். பாத்ரூம் தனியாக வந்துடும், வீட்டுக்குள்ளேயே வந்துடும். வீடு நார்மலான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி நாங்கள் எடுக்க முடியலன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க்கை சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விடப்படும். மெம்பர்ஷிப் ஆகிட்டு அனுப்பிச்சி விடுங்க. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாக்கு பக்கத்தில் இருக்க இபி காலனிக்கு பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணிக்கு இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வரும். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.